ஹிந்தி திணிப்பின் மூலம் அனைத்து அதிகாரத்தையும் ஒற்றை மையத்துக்குள் கொண்டுவர பிரதமர் மோடி முயற்சிப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம், இந்திய மாணவர் சங்கம் இணைந்து நடத்திய தமிழர் உரிமை மாநாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய திருமாவளவன், ஜாதி மதவெறியை எதிர்க்கும் இடதுசாரிகளோடு எப்போதும் கைகோர்த்து நிற்க விரும்புவதாக தெரிவித்தார்.
ஆனால் எல்லோரும் இந்தியை கற்றாக வேண்டும், எல்லோரும் இந்தியில் பேச வேண்டும், இந்தியில்தான் நாடாளுமன்றங்களில் அமைச்சர்கள் உரையாற்ற வேண்டும் என்பது பன்மைத்துவத்திற்கு எதிரானது.
கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு தேவையான நிதியை மத்திய அரசிடம் கேட்பதை விட மாநில அரசே ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மத்திய அரசு ஒற்றை அதிகாரத்தை கொண்டுவர முயற்சிப்பதாகவும், ஹிந்தி திணிப்பு என்பதன் மூலம் அனைத்து அதிகாரத்தையும் ஒரே மையத்துக்குள் கொண்டுவர பிரதமர் மோடி முயன்றுவதாக குற்றம் சாட்டினார்.
ஆகவே அது ஒரு எதேச்சதிகாரமான போக்கு, ஜனநாயகத்திற்கு விரோதமான போக்கு. அதனால்தான் இந்தி திணிப்பை, ஆனால் அவர்கள் இந்தி திணிப்பை செய்வதன் மூலம் ஒருமைத்துவத்தை நிலைநாட்ட பார்க்கிறார்கள், அதிகாரத்தை குவிமையப்படுத்த பார்க்கிறார்கள். அதிகார பகிர்வு என்பதுதான் ஜனநாயகத்தின் அடிப்படை, டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர். ஆனால் அனைத்தையும் சென்ட்ரலைசேஷன் என்கிற அடிப்படையில் மையப்படுத்துகிற முயற்சியில் மோடி ஈடுபட்டு வருகிறார்.